தஞ்சாவூர் மாநகரம் கீழவாசல் ஆட்டுமந்தை அரச மர அடியில் 40 வருடமாக இயங்கி வந்த ரஹ்மான் அரிசி கடை வாடிக்கையாளர்களின் பேராதரவுடன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி புதிய பொலிவுடன் திறக்கப்பட்டது.
அல்லாஹ் எந்த விதமான குறையும் வைக்கல. இன்ஷா அல்லாஹ் கடைக்காரர் வந்து கடையை கேட்டார்.
சரி.
ஒரு 15 17 வருஷமாக அந்த கடையை நடத்திட்டு 17 வருஷத்துக்கு பிறகு அந்த கடையை கேட்குற காலகட்டத்தில் நம்ம அந்த கடையை கொடுத்துட்டோம். அவர் கேட்ட டைம்லயே கொடுத்துட்டு அதோட நம்ம வெளியில வந்துட்டோம்.
சரி. சரி.
வந்து இந்த கடையை நம்ம விலைக்கு வாங்கி இந்த கடையை வச்சோம்.
இது இன்னைக்கு தான்
இன்னைக்கு தான் கடை ஓப்பனு இன்ஷா அல்லாஹ்.
என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்க நீங்கள்?
இப்போ மல்லிகை.
ஏற்கனவே அரிசி இதெல்லாம் ஐட்டம்ஸ் வச்சிருந்தீங்க.
ஆமாம். வச்சிருந்தேன்.
இப்போ என்ன வச்சிருக்கீங்க?
இப்போ அரிசி, பருப்பு, உளுந்து, மற்ற மல்லிகை ஐட்டங்கள் எல்லாமே இன்ஷா அல்லாஹ் எல்லாமே வச்சிருக்கேன்.
எல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாமே இருக்கு. இது கடை திறந்தது வாழ்த்துக்கள்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமான இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி சரி சரி, ஓகே.
இன்ஷா அல்லாஹ்.
அண்ணா.
பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். அவங்களும் துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா.
ஏதாவது வாழ்த்து சொல்றீங்களா இதுக்கு இவங்களுக்கு?
இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமான இன்ஷா அல்லாஹ். இந்த அளவுக்கு அல்லாஹ் மேன்மைப்படுத்தினதுக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் இன்ஷா அல்லாஹ்.
فريقين من.